வணக்கம், இது tamil dialogue 2.0. ஜாக்லினுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கார்பெட்டை விரிக்கிற அந்த சுச்சுவேஷனை கொடுத்துருக்குறாங்க. ஜாக்லின் எங்கே வீட்டுக்குள்ளே எங்கே போகணுன்னாலும் இன்னொருத்தர் வந்து ரெட் கார்பெட் விரிக்கணும், ரெட் கார்பெட்டில் மட்டும்தான் நடக்கணும். 8வது சீசனில் இருக்கிறோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த முதல் சீசனுடைய ரெட் கார்பெட் சம்பவம் இருக்குல்ல, அதுதான் எல்லாருடைய மைண்ட்லேயும் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஜாக்லின் வந்து இந்த சீசனுடைய ஜூலி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிற சில பேர் வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. இது பயங்கரமாக கேம் ஆடுற 2 பேர் இருக்காங்கல்ல, உனக்கு எந்த டாஸ்க் வச்சாலும் பார்த்தீங்கன்னா போய் டாஸ்கில் விளையாடாம அதை தாண்டி தெரிஞ்சா மார்க் பண்ணாதான் தெரிவாங்க. நாய் மாதிரி கத்துனா இல்லை பாஞ்சு போய் அடிச்சா இப்படி தான் தெரிவாங்க. டாஸ்க்கெல்லாம் விளையாடுறதே கிடையாது. இதில் கடைசியாக டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுவாங்க, ஓ இதுதான் டாஸ்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கோவா கேங்கில் இருந்த மெம்பர் முதுகுல குத்துறதுக்காகவே கோவா கேங்கில் ஜாக்லினை வச்சுட்டு இருந்த, இல்லை ஜாக்லின் கூட இருந்த அந்த நபர் சௌந்தர்யா, அவங்க பார்த்தீங்கன்னா நேற்றே சொன்னாங்கல்ல, ஜாக்லின் வந்து நடிப்பா, ஜாக்லின் நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மஞ்சரி பொய் சொல்வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அங்கே நடந்ததே வேற. அன்ஷிதா தான் பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க அன்ஷிதா பொய் சொல்ல மாட்டா, ஏன்னா அவங்க அம்மா மேலே சத்தியம். பாத்ரூமில் போய் அழுதுட்டு ஏன் வெளியே அழ வேண்டியது தானே, வெளியே தான் நீங்கள் அழுது இல்லையா, நான் எத்தனை முறை அழுதுருக்கிறீங்க, ஏன் பாத்ரூம் உள்ள ஓடுறீங்க? அன்னைக்கு ஓடுனீங்களே பொம்மை டாஸ்க்கு, வன்மத்தை கொட்டிட்டு ஓடுனீங்கல்ல, அந்த மாதிரி ஏன் உள்ளே ஓடுறீங்க இப்போ? ஏன்னா இங்கே ஃபேஸ் பண்ண முடியாதுல்ல, ட்ராமான்னு தெரியுது அப்பட்டமா. இதில் அவங்க மஞ்சரி பொய் சொல்கிறான்னு சொல்லிட்டு இப்போ வரையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மஞ்சரி என் கை மாட்டிக்கிச்சு, என் கை உள்ளே இருக்கு, கை உள்ளே இருக்கு அப்படின்றாங்க. இவங்க சொல்றது நான் என் கையை தான் இப்படி பிடிச்சேன், அவ கை உள்ளே இருந்துச்சு அப்படின்னா, பவித்ரா பொம்மையை வச்சிருக்கிறாங்க, பவித்ராவுடைய அந்த பொம்மையை வச்சுட்டு இருக்கிற அந்த பொம்மையை இவங்க பிடிக்கிறாங்க மஞ்சரி. இவங்க அதுக்கப்புறம் போயிட்டு இப்படி ஹோல்ட் பண்றாங்க. இப்போ கை கைன்னு கத்துனா யார் எடுக்கணும் கையை? அன்ஷிதா தானே எடுக்கணும். இதை தான் அங்கே மஞ்சரி சொன்னாங்க, நான் பிடிக்கல, நான் என் கையை தான் பிடிச்சேன்னா அப்போ உள்ளே தானே இருக்கு கை, மஞ்சரி கை. இது ஒரு லாஜிக். இது நேற்று ரயான்னு சொன்னான்ல, நான் கல்லை வந்து எடுக்கலடா, நான் கல்லை எடுத்து பிரித்து வச்சேன், ரஞ்சித் தான் எடுத்துட்டு போய் எங்கள் டீம்ல வச்சாரு அப்படின்னால, அந்த மாதிரி இருக்குல்ல இது செம்ம உருட்டு. இதில் இங்கே அன்ஷிதா வந்து சொல்கிறாங்க, நான் வந்து நடிகைன்னு சொன்னல நேற்று, அதனால தான் ஜாக்லினுக்கு வந்து ரெட் கார்பெட் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நடிகை அப்படின்னாவே பிக் பாஸ்னாவே சீசன் 1 ஜூலி அப்படின்னு வந்துடுது இல்லை. அங்கே ஜூலி வந்து ரெட் கார்பெட்டில் நடக்கணும், ஓவியா விரிக்கணும் அப்படின் போது ஓவியா தர தரன்னு இழுத்துருப்பாங்க அதை. ஸோ அது செம்ம ஃபன்னாக இருந்தது. ப்ளஸ் அது கரெக்டுன்னு தான் எல்லாருமே பேசினாங்க. ஏன்னா ஓவியாவுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை அது சீன்ற மாதிரி இருந்தது அப்படின்னு தான் அப்போ பேசப்பட்டது. இப்போ ஜாக்லின் கொடுத்தது அந்த மாதிரி சென்ஸில் கொடுத்துருக்காங்களான்னா இல்லை, ஜாக்லின் ஜூலி கிடையாது. போன சீசன்லேயே இந்த ரெட் கார்டுக்கான விஷயமே, ரெட் கார்பெட்டுக்கான விஷயமே மாறிடுச்சு. ஏன்னா ரெட் கார்பெட் போன சீசனில் டைட்டில் வின்னர் அர்ச்சனாவுக்கு தானே கொடுத்தாங்க, அவங்க தானே டைட்டில் வின்னர். அப்புறம் எப்படி அவங்க ஜூலியா இருப்பாங்க?
அது கிடையாது. ஃபேன் ஜோன்ல கொஷின் கேட்டாங்க. அது போன வாரமே அந்த கொஷின் கேட்கப்பட்டது. அப்பவே நிறைய ஜாக்லின் ஃபேன்ஸ் எல்லாம் ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுவே எனக்கு சிரிப்பாக தான் இருந்தது. முத்துவை விட ஜாக்லினுக்கு தான் அதிக ஓட்டு இதில் அப்படின்னு. அந்த டாஸ்க் அந்த மாதிரி பாசிட்டிவாகவும் முடியும், நெகட்டிவாகவும் முடியும். அது எதுக்கு வந்து அதில் போய் போட்டி போடணும்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் ஆர்மி அதில் இறங்கல போல இருக்கு. அதெல்லாம் ஜாக்லின் அங்கே டாப்ல வந்துட்டாங்க. இப்போ அது அப்போ நடந்தது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, சௌந்தர்யாவும் அன்ஷிதாவும் இவங்க ரெண்டு பேரும் தாங்கள் சொன்னதுனால தான் பிக் பாஸ் இந்த டாஸ்க்கை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இவங்க நடிகைன்னு சொன்னாங்களாம், இந்த சீசனின் நடிகை ஜாக்லின் அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால ரெட் கார்பெட்டை கொடுத்துட்டாங்களாம். ஏன்னா அவங்க ஜூலியா. அதே தான் பார்த்தீங்கன்னா நேற்று நடிக்கிறா நடிக்கிறா ஜாக்லின் நடிப்பா அப்படின்னு சொன்ன இந்த சௌந்தர்யா இப்போ ரயான் கூட உட்காந்துக்கிட்டு திரும்பவும் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. வெளியில வேற, ஆனால் கேமுன்னு வந்துட்டா ஜாக்லின் வந்து நடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் காலைல ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. அந்த கேக் வந்து 75 நாள் ஆயிடுச்சு. கேக் வந்து ஷேர் பண்ணுங்க, யாரோட உங்களுடைய ஹாப்பி மூமெண்ட்ஸ் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்கும்போது முத்து மஞ்சரிக்கும் மஞ்சரி முத்துக்கும் கொடுத்த விளக்கம் சூப்பராக இருந்தது. அப்புறம் தீபக் வந்து முத்துக்குமரனுக்கு கொடுத்தாரு, அதுவும் நல்லா இருந்தது. இதில் ஜாக்லினா இவங்க கொடுக்கல, யார் சௌந்தர்யாவும் ரயானும் மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டாங்க. இதில் ஜாக்லின் முதுகில் குத்திட்டாங்க. ஏதாவது முதுகில் குத்துறது அப்படின்னா ஜாக்லினை யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த கோவா கேங்கில் இருக்க எல்லாருமே, ஜெஃப்ரியா இருக்கட்டும், ஈவன் ரஞ்சித்து, ரயான், சௌந்தர்யா. இப்போ இந்த பக்கம் அன்ஷிதாவும் தான் அந்த டீம்ல இருக்கிறாங்க, விஷால் கேங்ல, அந்த திருட்டு பிரியாணி கேங்கு. அந்த கேங்கை பொறுத்தவரை யாராவது அந்த கேங் ஆளை வந்து குறை சொல்ல வந்தா இவங்க போய் அவங்கள பாதுகாப்பாங்க. இந்த டீம் கோவா கேங் வந்து பாத்தீங்கன்னா இந்த இது இருக்குல்ல, சிவாவுடைய ஒரு காமெடி இருக்குல்ல, மிர்ச்சி சிவா காமெடி. உன் ஆள், அதாவது மற்றவங்களுக்கு உன் ஆளை பார்த்தா மற்றவங்க தாண்டா பயப்படுவாங்க, என் ஆளை பார்த்தா நானே பயப்படுவேன்டா அப்படின்னு. அந்த மாதிரி தான் இவங்க. உங்கள் டீம்ல எல்லாம் மற்றவங்கள தாண்டா குத்துவாங்க, எங்கள் கோவா கேங்கில் நாங்கள் எங்க ஆளையே குத்துவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு முதுகில் குத்துறது தான் இந்த கோவா கேங். ஸோ இப்போ வந்து திரும்பவும் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. சௌந்தர்யா ஆடுற கேம் இதுதான். இவங்க அப்படியே கேம் ஆட்டாங்க. எப்போ பாரு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கூட போய் உட்காந்துக்கிறாங்க. 15வது நாள் நடிகரா ஜாக்லின்னு சொன்னேன் அழும்போது, இப்போ 75வது நாள் வந்து நடிகரா ஜாக்லின் அப்படின்னா அப்போ 60 நாள் நடுவில் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சுற்றிட்டு இருந்தியே, அதெல்லாம் என்ன கணக்கு? சரி, இப்போ கூட எதுக்கு திரும்பி போய் உட்கார்றாங்க? அவங்க உட்கார தேவையில்லைல்ல. எதுக்கு உட்கார்றாங்கன்னா முதுகுல குத்துறது தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அது ஜாக்லினுக்கு புரியவே இல்லை. ஜாக்லின் வந்து ஒரு விஷயத்துல சூப்பராக பண்ணாங்க ரெட் கார்டை பொறுத்தவரை ஆரம்பிக்கும் போது. ஆனால் அவங்களுக்குள்ளவும் அந்த தாட்டு வந்துருச்சு, இங்கே ஜூலியே ஒரு மாதிரி நெகட்டிவாக போயிட்டுமோ வெளியே, அதனால தான் இந்த ரெட் கார்பெட்டை நம்ம கொடுத்துருக்குறாங்களோ. ஏன்னா யூஸ்வலாக ஃபேன் ஜோன் பாசிட்டிவாக இல்லை வேற மாதிரி ஏதாவது வரணும்னா யூஸ்வலாக யாருக்கு வரும்? ஒன்று முத்துக்குமரன் இல்லை சௌந்தர்யா. ஆனால் இந்த பக்கம் சம்மந்தமே இல்லாமல் ஜாக்லின் கொடுத்துருக்குறாங்களே, எதுக்கு நம்ம கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ காலையிலே அது கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரயான் தான் கம்பளம் விரிகிறாரு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கே பேச்சு போயிட்டு இருக்கும்போதே அடுத்து நீ தான் அப்படின்னு ரயான் வந்து சௌந்தர்யாவை சொன்னா, சௌந்தர்யா அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், I don't do, அவங்க சொல்கிறாங்க, சரி அதெல்லாம் விரிப்பாங்களாம் கம்பளம் வேற யார் பண்ணுவா இதெல்லாம் அப்படின்லாம் அவங்க சொல்ல ஜாக்லின் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ, இப்படி நீ சொன்னா நான் உன்னை கூப்பிட்டு விரிக்க சொல்லுவேன், அங்கே நீ ஒரு ப்ளே பண்ணலாம் அப்படின்னு தானே பண்ணுற, நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. உன்னை கண்டுக்காம விடுறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதும் பார்த்தீங்கன்னா விஷால் அங்கே வர அப்படி நான் ராணுவுக்கு என்ன சொன்னனோ அதே தான் நீங்களும் எக்ஸாக்டாக சௌந்தர்யாவுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு விஷால் சொல்ல அங்கே மஞ்சரி வந்து சொல்லியிருப்பாங்க, நான் இதை முன்னாடியே சொன்னனே, இங்கே வந்து ராணவ் வந்து ஒரு ஆம்பளை சௌந்தர்யா, இந்த பக்கம் சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளை ராணவ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது நமக்கு மட்டும் இல்லை உள்ளவும் தெரியுது. ஆனால் இந்த ரெண்டு பேர்ல மோசமானது யாரு அப்படின்னு பார்த்தா சௌந்தர்யா தான், பேக்கரி அக்கா தான். ராணவ் பரவாயில்ல அவங்களோட கம்பேர் பண்ணும்போது. ரெண்டு பேரும் ஒரே பிளேவை தான் பண்றாங்க. ஒரே பிளேன்றதை விட அந்த பிளேவை பார்த்துட்டு அப்படி ராணவ் பார்த்துட்டு வந்து தானே அவர் பண்றாரு. அது வந்து அவங்கள வச்சு செய்து சௌந்தர்யாவை பயங்கரமாக ட்ரிகர் பண்ணி விடுது. அது பார்க்கறதுக்கு நமக்கு நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு. ஸோ இங்கே ஜாக்லின் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இங்கே கண்டென்ட்ல வந்து ஒரு ஓவியா ரோல் எடுக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க, அதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இவங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவ் தாட் இருக்கு, ஐயோ தப்பாக போயிடுச்சோ வெளியில, அதனால தான் இதை கொடுத்துருக்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. மற்றவங்க பேசுறதும் லைட்டாக காதில் விழும்ல. இப்போ மஞ்சரி, தீபக், முத்துலாம் சொல்கிறாங்க இது வந்து நெகட்டிவ்லாம் கிடையாது, இது பாசிட்டிவ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்களுக்கு புரியல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நானே போட்டுக்கிறேன், யாரையும் நான் வேலை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சுருட்டி சுருட்டி அந்த ரெட் கார்பெட்ல நடந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மஞ்சரி வந்து சொல்கிறாங்க, ஏன் நீ வந்து இதை நான் விரிக்கிறேன் கம்பளத்தை அப்படின்றாங்க. இல்லை எனக்காக யாரும் வேலை செய்ய வேணாம் அப்படின்னு ஜாக்லின் சொல்ல மஞ்சரி சொல்கிறாங்க, நீ ஏன் அப்படி பார்க்குற, இது ஒரு டாஸ்க்கு. விஜய் என்ன சொன்னார் அந்த டெவில் டாஸ்கில், அது ஒரு டாஸ்க்கு தானே, பண்ணா என்ன அப்படின்னு கேட்டார்ல. அதே போல் இது ஒரு டாஸ்க்கு அப்படின்னா இங்கே ஜாக்லின் ஒரு பாயிண்ட் கரெக்டாக தான் பேசினாங்க. ஏமா அங்கே வந்து நம்ம கேரக்டர் பண்ணோம், பட் இங்கே ஜாக்லினாலாம் இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்ல அதுக்கும் சரியான விளக்கத்தை கொடுத்தாங்க மஞ்சரி. பொம்மையா இருக்கணும் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு எல்லாரும் ஊட்டி உண்ணும், என்னை பார்த்துக்கணும் நல்ல அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படி ஒரு டாஸ்க் வச்சாங்கல்ல மஞ்சரிக்கு. அப்போ வந்து நான் எதுவுமே நான் வந்து என்னால் இப்படி இருக்க முடியாது, நானாக தான் சாப்பிடுவேன், நானாக தான் ஆடுவேன், நானாக தான் போவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஸோ அப்போ முடியாதுல்ல. அதே போல தான் இப்போ நீ இது சொல்ல தேவையில்லை, நீ அப்படி பார்க்க தேவையில்லை, இது ஒரு டாஸ்க்கு, அந்த டாஸ்க்கை பண்ணுவோம் சிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா மஞ்சரி தான் கம்பளம் விரிகிறாங்க. ஸோ ஜாக்லின் கொஞ்சம் டவுன் ஆயிட்டாங்க. அது வீக்கெண்டில் வந்து மறுபடியும் இந்த கேமில் அவங்க கரெக்டாக விளையாடி இருக்கிறாங்க அப்படின்னு விஜய் சொன்னால் கிளாப்ஸ் வந்தால் மறுபடியும் அவங்க கம்பேக் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பார்ப்போம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா லாஸ்ட்டு சீசன் பார்த்தவங்களுக்கு தெரியும் இது பாசிட்டிவாக தான் இருந்ததுன்னு. நடுவில் யார் யாருக்கு கொடுத்தாங்கன்றதே மறந்து போச்சு.
ஆனால் ஃபர்ஸ்ட் சீசன் நடந்த விஷயம் மட்டும் பார்த்தீங்கன்னா 8வது சீசன் வரை பேசப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு எல்லாருக்குமே. ஏன்னா நெகட்டிவ் உடைய ரீச்சு அந்த மாதிரி. ஸோ இப்போ ஜாக்லின் வந்து ஜூலி அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவும் அன்ஷிதாவும் நினச்சிட்டு இருக்காங்கல்ல. ஆக்சுவலி ஜூலி, அதாவது முதல் சீசனுடைய ஜூலி அப்படின்னா அன்ஷிதா, சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரை தான் சொல்லணும். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க தங்களை ஓவியாவாகவும் ஜாக்லினை ஜூலியாவும் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.